திருச்சிற்றம்பலம் என்னாருடைய சிவனை போற்றி என்னார்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் துளாராசிக்குண்டான பிப்ரவரி மாத பலன்களை பற்றி பார்க்கலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த மாதம் உங்களுடைய சுக்கரன் உங்களை ஆளக்கூடிய நீங்கள் எந்த மாதிரி இருப்பீங்க உங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் உங்க உடல் வாகு எப்படி இருக்கும் அதே போல் நீங்க உங்களுடைய தன்மைகள் உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே யாருன்னா இயற்கையாகவே சுக்கரன் கொடுக்கக்கூடியதா சுக்கரனுடைய தன்மையில் தான் நீங்க இருப்பீங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு அப்பேற்பட்ட சுக்ரன் இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா உச்சம் பெறுகிறார் ராசி அதிபதி உச்சம் பெறுவது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தே தீரும் ஆனா என்னன்னா ஆறாம் வீட்டில் போய் உச்சம் பெறும் பொழுது பணத்தையும் கொடுக்கும் அதற்கு ஈக்குவலாக ஏதாவது ஒரு விரயத்தையோ அல்லது ஏதாவது சின்ன சின்ன கடன் சார்ந்த விஷயத்தையோ ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற உண்மை இதில் இவர் எட்டாம் அதிபதி ஆகி ஆறில் உச்சமாகி ராகுவோட சேர்க்கை பெறுகிறார் ராசி அதிபதியும் எட்டாம் அதிபதியுமான சுக்ரன் உச்சம் பெறக்கூடிய காலத்தில் சந்தோஷங்கள் மகிழ்ச்சி பண விரயங்கள் பண வரவு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்கும் அது மட்டும் இல்லாமல் ராகுவோடு சேரும் பொழுது இயற்கையாகவே பார்த்துட்டிங்கன்னா சுக்ரன் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது மகாலட்சுமி கடாச்சம் மகாலட்சுமி யோகம் ஏதாவது ஒரு வழியில் பண வரவு அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் கேட்கின்ற இடத்தில் செய்கின்ற இடத்தில் எங்கே நீங்கள் பணம் கேட்டீங்கன்னாலும் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் விபரீதமாக லாட்ரி சம்மந்தப்பட்டது ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டது இதில் எல்லாமே கூட உங்களுக்கு அதீதமான பண வரவு வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் இந்த சுக்கரன் உச்சமாகும் பொழுதும் அது துளாராசிக்கு ரிஷபராசிக்கு மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமாக கொடுத்துட்டு தான் போகும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது இது ஒரு வகையில் இருந்தாலும் இந்த கிரக அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா இந்த ராகு சுக்கரன் மகாலட்சுமி யோகம் அப்படின்னு சொன்னாலும் கூட உச்சகட்டமாக பெண் சாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு உங்கள் ஜாதகத்தில் சுக்கர திசையோ ராகு திசையோ திசையில் ராகு புத்தியோ ராகு திசையில் சுக்கரகுத்தியோ சுக்ரன் ராகு சாரத்திலையோ ராகு சுக்கரன் சாரத்தில் இருந்தாலோ அல்லது ராகுன் நிற்கின்ற வீட்டில் உங்கள் ஜாதகத்தில் ராகு நிற்கின்ற வீட்டிலிருந்து ஒன்றாம் இடம் ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடத்துல சுக்கரன் இருந்தாலும் இந்த கிரக சேர்க்கை இந்த மாதம் உங்களுக்கு அபி அதாவது அதிகமான பணவரவு எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய பணவரவை ஏற்படுத்தி தான் போகும் அப்படிங்கிற அமைப்பு உண்டு இருப்பினும் இந்த சுக்ரன் ராகு நம்ம சொன்ன மாதிரி உச்சகட்டமான பெண் சாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பாக இருக்கிறதுனால உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரக சேர்க்கைகள் இருந்தால் கண்டிப்பாக ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கரன் ராகு அப்படிங்கிறது ஆசையை காட்டி மோசம் பண்ணும் ராகு அப்படிங்கிறது எல்லாமே பெருசாக இருக்கிறது மாதிரி காட்டும் ஆனால் உள்ளே போனால் ஒன்றுமே இருக்காது ஏன்னா இது வந்து ராகு அப்படிங்கிறது ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும் நீங்கள் சின்ன தவறு பண்ணீங்கனாலும் கூட பெருசு பண்ணி ராகுங்கிறது பெரியது கேதுனா தான் சிறுசு நாலு ரூம்குள்ள முடியுது அது கேதுனுடைய அமைப்பு ஊரே தெரியலதா வைரல் ஆகுதா அது வந்து ராகுனுடைய அமைப்பு அப்போ இந்த சுக்கரன் ராகு சேர்க்கை இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்த வேண்டும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை இதே பாருங்கள் உங்களுக்கு இது இது வந்து உங்களுக்கு தெரியல இந்த சுக்ரன் ராகு செயற்கை அப்படிங்கிறது ஜாதத்தில் தெரியல அப்படின்னா இந்த சுக்ரன் ராகு பாருங்க இதனுடைய மைனஸ் என்னன்னா உங்கள் வம்சத்தில் உங்களுடைய பரம்பரையில் பெண்களுடைய நிலைகள் நல்லா இருக்காது குடும்பத்தில் சிறு வயதுலேயே பெண்கள் இறந்திருப்பாங்க அல்லது சிறு வயதிலேயே ஏதாவது விடவாயிருக்கிறது அல்லது பெண் ஒன்னா பெண் குழந்தை களாகவே பிறப்பது அல்லது ஆண் குழந்தைகளாகவே பிறக்குது உங்க வம்சத்தில் பெண்களுடைய நிலைகள் அப்படிங்கிறது நல்லா இருக்காது கணவன் மனைவி பிரச்சனைகள் நிம்மதியான வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்காது இதுதான் உச்சகட்டமான பெண் சாப்பத்தினுடைய ஒரு அமைப்பு அப்போ இப்படி உங்க ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறது இந்த மாதத்தினுடைய ஒரு ஒரு அட்வைஸா நீங்க எடுத்துக்கலாம் அடுத்தது பாருங்க செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் ஒன்பதாம் இடத்துல போய் உங்களுக்கு வக்ரத்தில் இருக்கார் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் ரெண்டு வக்ர வக்ரகதி அடையும் பொழுது ரெண்டாம் அதிபதி வக்ரமாக இருந்துச்சுன்னா பேச்சால பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் பல வரவு இரட்டிப்பாக வரும் ஏன்னா வக்கரம்னா இரண்டுன்னு அர்த்தம் வக்ரம்னா ஸ்பீடாக வர்றதுன்னு அர்த்தம் வக்ரம்னா திரும்பி உட்காந்துட்டு இருந்து செயல்படுத்த முடியாமல் அப்படிங்கிறது அர்த்தம் அப்போ ரெண்டாம் அதிபதி வக்ரம் ஆச்சுன்னா பணம் அப்படிங்கிறது இரட்டிப்பாக வரும் அப்போ ஒரு திருமணம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் வீட்டில் குடும்பம் சார்ந்த விஷயமாக இருந்தாலும் பார்த்துட்டீங்கன்னா ஏதாவது ஒரு வழிவகையில் பேச்சால உங்களோட எண்ணத்தினால கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துட்டிங்கன்னா மற்றபடி திருமணம் சார்ந்த விஷயங்கள் அதே போல பாருங்க ஏன்னா ஒன்பதாம் இடத்துல இருக்கார் செவ்வாய் அப்போ ஏழு குடி ஒன்பதுல போகும்போது உங்களுக்கு எதிர்பார்த்த வரன்கள் இதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்போ இருபத்தி நாலாம் தேதிக்கு மேல வக்ரம் நிவர்த்தி வேற ஆகிறார் அப்போ இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே நீங்கள் எதிர்பார்த்த எல்லா விஷயமும் நடக்கும் இன்னும் ஒரு மாசம் வரைக்கும் அங்கே செவ்வாய் அங்கேயே தான் இருக்க போறார் மிதனத்திலேயே தான் அப்போ ரெண்டு குடியவர் ஒன்பதாம் வீட்டில் இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இல்லாமல் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நல்ல திருமண வாழ்க்கை எதிர்பார்த்த வரங்கள் கிடைப்பது பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணுறது தன வரவு படம் கொடுக்கல் வாங்கல் நின்று போயிருந்தாலும் கூட அது திரும்பி வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே நீங்கள் எதிர்பார்க்கலாம் அது வரைக்கும் கொஞ்சம் ஸ்லோவாக கொண்டு போனீங்கனாலே பரவாயில்ல அடுத்தது பாருங்கள் இந்த குரு இந்த குருவும் பாருங்கள் பிப்ரவரி நாலாம் தேதியோட வக்ர நிவர்த்தி பெறுகிறார் ஏன்னா குரு தான் வந்து பெரிய கிரகம் அப்போ குரு இந்த துளாராசிக்கு வக்ரமாகிறது ஒரு யோகத்தை கொடுத்தாலும் கூட எட்டாம் இடத்துல வக்ரமாயிருக்கும் பொழுது நகை இடமான வைச்ச ஒரு சூழ்நிலைகளோ அல்லது பணம் சார்ந்த விஷயம் ஏதாவது தொலைந்து போனதோ அல்லது ஏமாற்றப்பட்டதோ இது எல்லாமே ஒரு பணம் நகை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துருக்கும் அதே போல் உங்கள் உறவினர்களுக்குள்ளேயோ அல்லது உங்கள் கூட பிறந்தவர்களுக்குள்ளேயோ வேலை செய்யக்கூடிய இடத்துல சில சில மன சஞ்சலங்கள் ஏற்படுத்தி இருக்கலாம் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை இதெல்லாமே பிப்ரவரி நாலாம் தேதிக்கு மேலே நிவர்த்தியாகி வேலையில் நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்போ அல்லது வேலையிலேருந்து ஒரு இடம் விட்டு இடம் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ எதிர்பார்த்த தனவரவு வரவு அப்படிங்கிறத நிச்சயமாக கிடைப்பதற்கும் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்தது சனி பகவான் இந்த சனி பகவானை பொறுத்தவரைக்கும் நம்ம முதலில் சனி பயிற்சி சொல்லியிருப்போம் உங்களுடைய ராசிக்கு ஐந்தில் இருக்கிறதால குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அடுத்தது புதன் இந்த புதன் பாருங்க இந்த ராசிக்கு ஒன்பது மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதி இப்ப இருக்கக்கூடிய வீடுன்னு பாத்துட்டீங்கன்னா நாலாம் வீட்டுல பாருங்க உங்களுக்கு பதினொன்றாம் தேதி வரைக்கும் இருக்கார் பதினொன்றாம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுக்கு போகிறார் அப்போ துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் அதிபதியானவர் நாளில் இருக்கிற வரைக்கும் பூர்வீக சொத்து பூர்வீக ஸ்தானத்தில் ஏதாவது ஒரு சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா இது உங்களுக்கு சாதகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் வீடு மனை சொத்து சுகங்கள் வண்டி வாகனங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் உங்களுக்கு அது மாற்றமாகவோ அல்லது இடமாற்றம் பண்ண வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்போது பதினொன்றாம் தேதிக்கு மேலே அவரும் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சாம் வீட்டுக்கு போகும்பொழுது ஒன்று அஞ்சு ஒன்பது தொடர்பு ஏற்படுத்தி கொள்கிறார்கள் அப்போது ஒன்றாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்துரும் நல்ல எப்படி சொல்றது அஞ்சு ஒன்பது அப்படின்னா தந்தையினுடைய புண்ணியமும் உங்களுடைய தாத்தா வர்க்கத்தில் வரக்கூடிய புண்ணியமும் உங்களுக்கு இந்த மாதம் வேலை செய்யும் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் பெயர் புகழ் கிடைப்பது அதே போல் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு ஒரு நல்ல லைஃப் அமைச்சு கொடுக்கறது குழந்தைகளுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்பா சொத்துக்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல வருமானம் அல்லது அப்பா சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பேசணும்னு நினச்சிங்கன்னா இந்த புதன் பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே வந்ததுக்கப்புறம் பேசுனீங்கன்னா கண்டிப்பாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துரும் இது ஒன்று அஞ்சு ஒம்பது தொடர்பு ஏற்பட்டாலே வணங்கத்தக்கவர் நர்த்தம் அப்போ எங்கே போனாலும் உங்களுக்கு பெயர் பயிர்ப்புகளோ ஒரு வணங்கத்தக்க ஒரு விஷயங்களோ ஒரு பாராட்டுகளோ ஒரு அவார்ட்ஸோ ஏதாவது கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கும் பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறார் இந்த புதன் இந்த புதன் பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகி சனியோடு போய் நிற்கும் பொழுது சனி அப்படிங்கிறவர் இயற்கையாகவே தொழில் காரகன் சொல்கிறோம் அப்போ பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறது எல்லாமே பன்னிரெண்டாம் இடம் தான் அப்போ அந்த புதன் அங்கே தொடர்பு கொள்ளும் பொழுது ஏதாவது வெளிநாடோ வெளியூரோ இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடியது அதாவது அஞ்சாம் இடங்கிறதுக்கு பாருங்க குடும்ப ஒற்றுமை குடும்பத்தோடு சென்று வரக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாமே நிச்சயமாக உண்டு அடுத்தது உங்களுக்கு சூரியன் இந்த சூரியன் உங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி இந்த பதினொன்றாம் அதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு நாலாம் வீட்டில் நிற்கிறார் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் பதினொன்றாம் அதிபதி நாலாம் வீட்டில் லீடு இருந்தால் வீடு சொத்துக்கள் வண்டி வாகனங்கள் இதெல்லாம் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் ஏதாவது விரயம் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுப்பது புதன் அப்போ ஏதாவது ஒரு இடம் விற்கிறது வீடு விற்கிறது வண்டி ஏதாவது விற்றுட்டு வேறு ஏதாவது வாங்கலான்றதுனா இந்த காலத்தை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் வந்தே தீரும் ரொம்ப நம்ம இப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன் ஒரு எழுபதாயிரம் ஐம்பதாயிரம் தான் பேசிகிட்டு இருக்காங்கன்னா இந்த காலத்துக்கு மேலே பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே நீங்கள் மூவ் பண்ணீங்கன்னா நீங்கள் என்ன அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டே உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அடுத்தது பாருங்கள் அவரே உங்களுக்கு பன்னிரெண்டாம் தேதிக்கு மேலே அஞ்சாம் வீட்டில் போய் சூரியன் சனி ஆகிறார் எப்படி சுக்கரன் ராவு அப்படின்னு சேர்க்கை வந்து உச்சகட்ட மகாலட்சுமி யோகத்தை கொடுத்து பெண் சாப்பத்தினால பிரச்சனைகளையும் கொடுக்குதோ அதே போல இந்த சனியும் சூரியனும் உங்கள் ஜாதகத்தில் சேர்ந்து இருந்தால் பார்த்துட்டிங்கன்னா அப்பாக்கும் பையனுக்கும் ஒரே பிரச்சனையாகவே இருக்கும் ரெண்டு பேத்துக்கு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது உள்ள வந்தால் பையன் வெளியே போயிருவா அப்படி பையன் உள்ளிருந்தா அப்படி அப்பா வெளியே போயிருப்பா போயிடுவா அப்படி இப்படி இதுவே தான் சூழ்நிலைகள் ஒரு ரெண்டு பேருமே ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அமைச்சு கொடுக்காது இது ஆண் ஜாதகத்தில் ஆனால் சமு வீட்டுக்குள்ள பிரச்சனைகளாக இருந்தாலும் கூட வெளி உறவுகளில் பார்த்துட்டிங்கன்னா சமுதாயம் சார்ந்த விஷயத்தில் பெயர் புகழ் மதிப்பை கொடுத்துரும் இது நல்ல பையன் நல்ல மனிதர் அப்படிங்கிற பெயரையும் கொடுத்துட்டு அரசு அரசியல் சம்பந்தப்பட்ட தொடர்பு அரசாங்க வருமானங்கள் இதெல்லாமே சூரியன் சரி ஏற்படுத்தி கொடுக்கும் சூரியன் சனி சேர்க்கை இருந்து அதுக்கு திரிகோணத்தில் செவ்வாய் இருக்குது அப்படின்னா வேலை வாய்ப்புகள் கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்டது எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க உங்கள் ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மூணுமே வந்து அரசு கிரகங்கள் தான் அரசாங்கத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும் சூரியன் சனி செவ்வாய் இல்லாமல் நீங்கள் வந்து உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் உள்ளேயே போக கவர்மெண்ட்டுக்குள்ளேயே போகவே முடியாது அப்போ இதனுடைய தொடர்பு ஜாதகத்தில் இருந்து இப்போ கோச்சாரப்படி அந்த தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காலகட்டங்களை ஏதாவது நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணீங்கன்னா நிச்சயமாக கிடைப்பதற்குண்டான கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட வேலைகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா இது போல விஷயத்துல சனியும் சூரியனும் ஆண் ஜாதகத்தில் ஜாதகத்துல பிரச்சனைகளை கொடுத்தாலும் பெண் ஜாதகத்துல பாத்துட்டீங்கன்னா அப்பாவுக்கு பொண்ணுக்கும் ரொம்ப உறவுகள் வந்து அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா பாசமா இருப்பாங்க பிரிக்கவே முடியாது அப்பாவை விட்டு பொண்ணு இருக்காது பொண்ணை விட்டு அப்பா இருக்காது பூர்வீகம் அதாவது சனியும் சூரியனும் ஆண் ஜாதத்துலேருந்து பூர்வீக சொத்து பிரச்சனை வரும் இது சனியும் சூரியனும் வந்து பெண் ஜாதத்தில் இருந்தால் அவங்க அப்பாவே அந்த பொண்ணு பேரில் எல்லா சொத்தையும் எழுதி வச்சுருவார் இதுதான் வந்து இயற்கை அதாவது இந்த சேர்க்கைக்கு மட்டும் இது போல் ஆண் பெண் எல்லாத்துக்குமே ஆண் பெண் பிரிவினைகள் உண்டு யோகமும் உண்டு அதே போல் அவயோகமும் உண்டு இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக செஞ்சுட்டு போகும் அப்படிங்கிறது தான் முற்றிலும் உண்மை அப்போ சனியும் சூரியனும் பெண் ஜாதகத்தில் இருந்தால் கொஞ்சம் சொத்து சார்ந்த விஷயத்தில் இவங்களுக்கு கேட்டதெல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறது எடுத்துக்கலாம் அதே போல் இந்த சனியும் சூரியனும் சேர்க்கை சமுதாயத்தில் ஒரு நல்ல பெயர் கவர்மெண்ட் சார்ந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு நல்லது பண்ணாமல் அது போகவே போகாது உங்கள் ஜாதத்தில் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் இந்த மாதம் அதற்குண்டான எக்ஸ்டெண்ட்டாக நீங்கள் நினைச்சதெல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துருவார் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை இந்த மாதம் துலா ராசிக்காரர்களுக்கு பண வரவு அப்படிங்கிறது தாராளமாக வரக்கூடிய மாதமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிறேன் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் சித்தம்பலம் ஸ்ரீ நரசிம்மன் திருவிடிகளே சரணம்